அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராட்டதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் முன்னேற்றம் என்ன, இதுவரைக்கும் இருந்த சங்கடமான சூழ்நிலைகள் மாறுமா, இல்லை இந்த கார்த்திகை மாதத்திலாவது ஏதாவது முன்னேற்றங்கள் ஏற்படுமா, இந்த கார்த்திகையில் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இது பற்றிய முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் ராசி அப்படின்னு சொன்னாலே திடமான சிந்தனைகளை வழிவகுத்து வாழக்கூடியவங்க. நடக்கிறது எல்லாமே புண்ணிய பலன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையில் எது சரியோ அதை மட்டுமே செஞ்சுட்டு வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போது இருந்த காலகட்டங்களை விடவே இப்போ கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலை சஞ்சாரம் மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த மீனம் ராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு உழைச்சி முன்னேறியிருப்பாங்க. ஆனால் ஒரு சில தடைகளையுமே இவங்க தாண்டி தான் வந்திருப்பாங்க. கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அவங்களோட மற்றவங்களோட பேச்சு கேட்டு நிறைய இவங்களோட வாழ்க்கையில் இழந்திருப்பாங்க. இழந்த பொருட்கள் மீண்டும் வருமா, நீடிக்குமா கஷ்டங்கள், இல்லை இனிமேலாவது ஆனந்தம் பிறக்குமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கும் பலனாக இந்த கார்த்திகை இருக்குமா இல்லையா அப்படின்றதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்படும் காரிய தடைகள் வரும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தா, உங்கள் மீனம் ராசிக்கு காரிய தடைகளும் கஷ்டங்களும் விலக பரிகாரம் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் மூகாம்பிகை தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளும் விலகும். உங்களுக்கு மூகாம்பிகை அம்மை பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மூகாம்பிகை தாயாருக்கு போற்றி என பதிவிடவும் செய்யுங்க. அந்த அம்மனின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானது மாற நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு திடமான சிந்தனையை வகுத்து உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கும் இந்த நிலையில நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே வேலையிலையுமே கவனமாக இருக்கணும். நிறைய அடிபட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்துலேருந்து நீங்கள் எப்படியோன்னு தேடி வந்துடுவீங்க. மற்றவங்க உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர்த்துக்கு நீங்கள் தான் வழிகாட்டியாக இருப்பீங்க. ஒவ்வொரு கஷ்டத்துலேருந்துமே ஒவ்வொரு பாடத்தை நீங்கள் பெற்றிருப்பீங்க. அதனால் இப்போ வரப்ப கஷ்டமெல்லாம் அவ்வளோ பெருசு இல்லை. ஒரு சில காரியத்தில் ஏற்பட்டு நீங்கும். நீங்கள் மூகாம்பிகை தாயாரை தொடர்ந்து வழிபட்டு வாங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். ராகு பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சில சமயங்களில் ஆசையை அதிகரிக்க செய்யலாம். இதன் மூலம் நீங்கள் திட்டமிடாமல் செயல்பட்டீங்கன்னா உங்களோட வேலைகளில் கொஞ்சம் அவதிப்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் கவனத்தை கையாளுங்க.
ஆசையை கட்டுக்குள்ள வைங்க. கேது பகவான் சஞ்சாரம் உங்களோட நண்பர்களின் வழிகாட்டுதல் கொஞ்சம் தவறான பாதையில் அழைத்து செல்லும் வாய்ப்பு இருக்கிறதுனால எது சரியான பாதையோ அதை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதன் மூலம் குடும்பத்தில் குழப்பமும் ஏற்படலாம். கவனமாக இருங்க. உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அனுசரணையாக பேசுங்க, பழகுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்க அனைவர்கிட்டையும் சொல்லி நீங்கள் வந்துட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு உங்கள் குடும்பத்தில் மேற்கொள்ளுங்க. மற்றவங்க கிட்ட குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்குமான்னு பார்த்தா கிடைக்காதுங்க. குழப்பம்தான் அதிகமாகும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு நல்ல முடிவை எடுங்க. செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால ஒரு சில சமயங்களில் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தாலுமே பிரச்சனையிலிருந்து எப்படி வர்றது அப்படிங்கிற கவலை அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான நெருக்கடிகள் இந்த சமயத்தில் தோன்றலாம். உறவினர்களுடன் இதுவரைக்கும் இணக்கமான நிலை இருந்திருக்கும். இப்போ இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. இந்த நிலைமை நீடிக்க நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா வீண் வாக்குவாதங்கள் மேற்கொள்றதை கட்டாயம் தவிர்க்கணும். தேவையில்லாமல் மற்றவங்களை பற்றி உறவினர்கள்கிட்ட புறம் பேசுறதையுமே தவிர்க்கணும். சனி பகவானின் பார்வை குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் பண விவகாரங்களில் கவனத்தோடு இருந்தாலும் நன்மையில் முடியும். யாருக்குமே எந்த விதமான வாக்குறுதியை மட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா வாக்குறுதிகளை காப்பாற்ற போக முடியாத போகும் சூழ்நிலை உண்டாகுங்கிறதுனால கவனமாக எந்த ஒரு வார்த்தையும் நீங்கள் பிரயோகம் செய்யுங்க. மாணவர்களுமே இந்த மாதத்தில் படிப்பு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போலதாங்க, உங்களோட காரிய தடைகளும் கஷ்டங்களும் விலக தொடர்ந்து மூகாம்பிகை தாயாரை வழிபட்டு வாங்க. அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கிறது எல்லாமே புண்ணிய பலன் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படின்னு பார்த்தா நீங்களுமே கொஞ்சம் கவனமாக தாங்க செயல்படணும். சனி பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில செலவு அப்படிங்கிறது இது வரைக்கும் இருந்ததை விடவே கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சனி பகவானோட மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்தில் உண்டாகிறதுனால அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்கலாம். பண வரவிலுமே அவ்வப்போது நெருக்கடிகள் தோன்றலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். பின்விளைவுகள் பற்றி யோசிக்காம நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஏதாவது பிரச்சனையுமே வரலாம். இந்த அவதிக்குள்ளாகும் மாதம் இந்த கார்த்திகை மாதமா இருக்கு. உங்களுக்கு கீழானவங்க கிட்ட சில சங்கடங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி வரும். நண்பர்களால் பாடங்களை கற்றுக்க போறீங்க. ஒரு சிலர் உங்களை தவறான வழிக்குமே அழைத்து போகலாம். ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால குழப்பம் அதிகரித்து காணப்படும். நெருக்கடி வரும் பொழுது மன சஞ்சலம் உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடு செய்யும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படுறது நல்லது.
ஒரு சிலருக்கு இருக்கும் சொத்தை விற்று கடன்களை அடக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அதனால் கடன் விஷயத்தில் கவனத்தை கையாளுங்க. கடன் வாங்கியாவது இதை பண்ணணும் அதை பண்ணணுங்கிறத மட்டும் இந்த மாதத்தை நீங்கள் கடைபிடிச்சிடாதீங்க. மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கவனத்தை செலுத்தணும். முக்கியமாக கடன் வாங்குறது கொடுக்கறது ரெண்டுமே சிக்கலில் முடியுங்கிறதுனால இந்த மாதத்தில் ரெண்டையுமே நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படும் தடைகள் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தா அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதுவரைக்கும் கஷ்டப்பட்டு பட்டு இப்போ தான் ஏதோ முன்னேற்றமே வந்திருக்கு, இப்போ போய் இவ்வளோ கவலைகளும் துன்பங்களும் வந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அமைதியாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறதே நல்லது. வழக்கமான வேலையில் மட்டும் நிதானமாக செயல்படுங்க, நல்லதாக இருக்கும். வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கடன் வாங்குறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதத்தை வரைக்குமே இந்த விவகாரங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லதாக அமையும். உங்களுக்கு விரய ஸ்தானத்தில் ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களோட செயல்களில் அவ்வப்போது சங்கடங்கள் ஏற்படலாம். வருமானத்திலையுமே ஒரு சில சமயம் தடைகள் ஏற்படும். உங்களோட சுய ஜாதகத்தில் திசா புத்தி சாதகமாக இருந்தால் பெருமளவில் இந்த மாதிரியான சங்கடங்கள் ஏற்படாமல் போகலாம். அதனால் கவலைப்படாதீங்க. அதே நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு சனி பகவான் அருளால் எதிர்வரும் பிரச்சனை எல்லாமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் என்னால் பார்த்துக்கொள்ள முடியும் அப்படின்னு அந்த பிரச்சனைகளை எல்லாமே தவிடுபொடியாக்கும் ஆற்றல் உண்டாகும். உடல் நிலையில பாதிப்பு ஏற்பட்டாலுமே அதற்கான சிகிச்சை எடுப்பதன் மூலம் நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்குள்ள வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்துல ஒவ்வொரு வேலையிலுமே ஒவ்வொரு செயல்லையுமே நீங்க கவனத்தை கடைபிடிக்கணும். யார் ஒருத்தரையுமே எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவங்கள பற்றி புறம் பேசுறதுன்னு சொல்லி மற்றவங்க கிட்ட செய்யாதீங்க. உங்களோட பணிகளை நீங்களாக முன்னின்று செயல்படுத்துறது நல்லது. உங்களோட வேலைகளை மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்கள செய்ய சொல்வதன் மூலம் அதில் வரும் பிரச்சனைகளுக்கும் சின்ன தவறுகளாக இருந்தாலுமே அதற்கு பொறுப்பு நீங்கள் தான் அப்படிங்கிறதுனால அதில் வரும் விளைவுகளை சந்திக்கக்கூடிய நபர்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. சனி பகவான் எப்பவுமே நம்ம செய்கிற செயலுக்கான பலன்களை தான் கொடுப்பார். நன்மையை செஞ்சால் கட்டாயம் நன்மையை தருவார், தீமையை செஞ்சால் கட்டாயம் தீமையை தான் தருவார். உங்களது பணிகளை நீங்களாக சிறப்பாக செய்வதன் மூலம் நல்லதாக இருக்கும்.
மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் படிப்பு விஷயத்தில் கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லதாக இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நல்ல மாதமாக இந்த கார்த்திகை மாதம் மாறும். மேலும் உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பெருமாளுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த பெருமாளின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி இன்பமுடன் வாழ பெருமாள் உறுதுணையாக இருப்பார். கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனம் ராசிக்காரங்க அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நிதானமாகவும் பொறுப்புடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் நல்லதாக இருக்கும். எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லி எந்த ஒரு பணிகளையும் செய்கிறாதீங்க. யார் ஒருத்தரையுமே அவர் கூறுற கருத்து சரின்னு சொல்லிட்டு யோசிக்காம முடிவும் எடுத்துடாதீங்க. கார்த்திகை மாதம் நல்ல மாதமாக விளங்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.